மச்சான் வீட்டை பார்த்தீங்களே, வீட்டை கட்டி வச்சு கிடாக்கு.
ஆமாம்.
தங்கச்சி வீட்டை பாருண்ணே.
ஓ அதான் அதான் பாக்குறேன்.
ஆ பாருங்க, இங்கே இங்கே பாருங்க.
இங்க வேறுங்க, இங்க வேற
ஆ
எப்போ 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 காசு அனுப்பினேன் அந்த வீட்டுக்கு சொல்லுங்க பாப்போம், இந்த கான்கிரீட் போடுறதுக்கு. ஆ மச்சான் மச்சான் வாங்க. அவர் அவன் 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 படி கொண்டு வருவான் மச்சான்.
ம்
நான் கொண்டு எடுக்கிறேன். அப்புறம் கணக்கு கிடக்கு அவ்வளோ. இங்கே யாரா பாருங்க.
வாங்க வாங்க.
ஒரு இது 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 நான் எப்போ மச்சான் தங்கச்சி எப்போ நான் சொன்னேன் அடியம்மா.
ஓ
ஆ அப்போ காசும் அனுப்பியா என்ன?
அது என்ன ஒரு வருஷம் ஆகுது? ஓ ம்
இப்போ நான் வரப்போகிறேன்னா வேலை செய்கிறானுவன். இங்கே பாருங்க, இந்த வீட்டை பாருங்க. ஆ இப்படி கிடக்கு.
இது என்ன என்ன
இங்கே இங்கே தங்கச்சி அது பூட்டானே இருக்கா பாருண்ணே, அந்த திறந்து விட்டுட்டு நிற்கிறாங்களே. ஆ புல் ஒன்றும் பட்டியல. இங்கே பாரு, சிரட்டை உள்ள உள்ள நாடு கப்பு, இங்கே வாளி. ஆ இது எல்லாத்தையுமே இங்கே இங்கே இதெல்லாம் பாரு.
என்ன குப்பையா இருக்கு?
சிஸ் இப்படி நான் இல்லை நான் இதை இதை பாரு, இதை நான் ஒரு வருஷத்துக்கு முதல் மச்சான் காசு அனுப்பினேன்.
சரியா?
ஆ இப்பதானே செய்யணும் வெர்றான்னு தெரிஞ்ச உடனே.
ஆ இப்போ தான் மச்சான் செஞ்சிருக்கிறேன், இப்போ தான் செய்கிறேன். பேர் சொன்னாங்க நான் கூட ஒன்றும் அடிச்சு காணோம். பா என்ன என்ன கோலம் பண்ணி வச்சுக்கோ, வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம்.
என்ன? முன்ன கிழமை முன்ன கிழமை.
இங்கே பாருங்க. ஆ பாரு, இது என்ன இது மச்சான்?
இது என்ன இது?
தம்பி ஆ என்ன ஆ நடுக்கோளுக்குள்ள க கரப்பத்தான க கவிட்டு விட்ட மாதிரி கிடக்குது.
அது அது வாழைப்பழம்.
எப்போ எப்போ வந்துறீங்க?
ஆ ஆக்கணும்.
நான் நீங்கள் சொல்லியிருந்தேன், நான் ஏர்போர்ட்டு வந்துட்டேன்.
ஆ நீ ஏர்போர்ட்டுக்கு வர வல்லெல்லாம் இருக்குது. ஆ
அட சொல்ல வாங்க, இருங்க, பக்கேக்க வாங்க.
எங்கெங்க எல்லாம் கீரை போகுது, எல்லாம் எல்லாம் கீறுது, மாவுல எல்லாம் கீறு. ஆ
இல்லை, நான் இந்த கழுவின முடிய மொப் பண்ண இல்லையா?
இது வாழைப்பழ தோல் எல்லாம் இப்படி போட்டிருக்கிறீங்க எப்படி?
அது இந்த சின்ன பொடிய இந்த பிள்ளை நான் சொன்னேன் இல்லை.
இதுதான் இதுதான் சொல்றது என்ன, முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு கொடுத்துருக்கலாம் என்ன, சும்மா இப்படி ஒரு கரை போத்தான கொடுத்து செய்கிற வேலையில
கரப்பத்தான் நான் ஒரு கரப்பத்தான் நான் கொடுத்து விட்டுக்கிறேன்.
இருங்க, நீங்கள் வந்துறீங்க கலை
என்ன என்ன மரியாதை தான் நீ பண்ற?
உங்களுக்கு அறிவில்லையே, அறிவில்லையே, இப்படியே
ஆ
சூகேஷ் இல்லைங்க காருக்கு
இப்படியே.
சூக்கேஸ் அதெல்லாம் மகள் எடுத்து நான் வந்து அரை மணி தேலம் ஒரு மணி தேலம் ஆச்சு, நீ நின்று நிற்கிறேன்.
நான் இருங்க
ஆ இங்கே இந்த கலண்டர் என்ன யாரை கடிச்சு வரல ஆணி அடிச்சு கலண்டர் கொடுக்குது.
இருங்க, பேனை போடுவோம்,
ஆ
இருங்க.
இவ்வளோ மரியாதையா என்ன மாதிரி ஆனாள்கிட்ட கொடுத்து பக்குவம் பக்குவம்னா இப்படி எல்லாம் செய்கிறது.
இப்படியே இல்லை மச்சான், இல்லை தங்கச்சி அப்பவும் சொல்லேக்க.
இப்போ நான் விடிய வீடு வெள்ளிக்கிழமை விடிய வீடு மொப்ப
ஆ வெள்ளிக்கிழமைங்க வெள்ளிக்கிழமை என்ன இப்படி இறக்கும் வீடு?
விடிய மொப்படி தான் அந்த கேரட் மண்டு.
ஆ மொப்பண்ணிட
நான் அப்பவும் சொன்னேன், நான் கொடுக்க வேண்டாம். அண்ணன் தான் சொன்னேன், தெரிஞ்சால் கொடுக்கலாம், பாதுகாப்பா வச்சிருப்பாரு.
இல்லை அக்காஜி, நான் உங்களுக்கு தெரியும் தானே, நாங்கள் என்ன பள்ளியிட்டு
எப்படி அந்த வீடு வச்சுக்கிறேன்? என்ன என்ன கோலத்தில் வச்சுக்கிறேன் நீ? ஆ உனே
இதுதான் நான் இதுதான் நாங்கள் இப்படி வந்தது என்னன்னா சொல்லாம கொள்ளாம வந்தா தான் தெரியும்
மச்சான் இரு இரு இரு
ஆ அது சரி.
எப்படி இருக்காண்டு.
இரு இரு அக்கா இருங்க,
நீங்கள் நீங்கள் ஒன்று பண்ணி
இல்ல இல்ல
அடி ஏய் ஏய் தேத்தனியை கொண்டா இங்க குஞ்ச அண்ணையாக வந்து குஞ்ச அண்ணையாக வந்து இங்க
இது தே நீங்கள் இங்கே தேத்தண்ணி தானே யாரை கடை நீ ஆணி அடிச்ச சிவரில்
சொன்னாங்களா அவங்களுக்கு? சரி இருங்க நீங்க.
ஆணி அடி
சிக்
ஆணி அடிச்சு வச்சுக்கொண்டு நிற்கிறீர்கள். நாட்டு நாட்டு கோளுக்கு வாழைப்பழத்தை போட்டு இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அது அது சின்ன படியன் பேரை படி.
ஆ சின்ன பொடியான வலிக்கு வந்தால் மண்டையில அவங்களை திறஞ்சுவோம்.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் எனக்கு ஒரு கோலண்டை அடிச்சிருந்தா நான் ஏர்போர்ட்டுக்கு வேனை விட்டுருப்பேனே.
ஆ இந்த சீத்துவம் தெரியுதானே இந்த வீட்டை பார்க்க அது அதை விட எப்போ உனக்கு அதில் நமக்கு எப்போ உனக்கு காசு அனுப்பிடும் அந்த கான்கிரீட் போட? ஆ
அது காசு கொடுத்து எல்லாம் இதாண்டி அவங்க நேரம் இல்லைன்னு மழையும் பெஞ்ச நாலு நாள்
நாலு நாளாக தானே மழை பெஞ்சது, ஒரு வருஷமா மழை பெஞ்சதோ?
அவங்க குடிக்கிற மேசன் மேசங்கார குடி ஒரு ஆளுக்கு கூலி அக்கா உண்மையா ஒரு ஆளுக்கு கூலி
மச்சான் என்னன்னு கேளுங்க மச்சான். நான் ஒரு சொன்ன ஒரு சொல்லுக்காண்டி மச்சான் உனக்கு வீடு தந்தேன்.
உங்களுக்கு உங்களோட நம்பிக்கையான எல்லாம் தந்தது.
மூவாயிரம் மூவாயிரத்தி கொடுக்கணும்.
ஆ
நான் இவ்வளோ வேண்டாம் இல்லை வெயிலத்துக்கு தான் நானும் சேர்ந்து கூட மாட வேலை செஞ்சு தான் இதெல்லாம் வந்து இருக்கிறேன்.
கூட மாட வேலை செஞ்ச மாதிரி தான் கிடக்கு. அவங்க அவங்க ஜேசட்காரங்க வீடியோ போட்டு பார்த்தோனுங்க.
கடைசி
நாங்கள் புழுக்க தான் பார்க்குறோம் வெளிநாட்டு.
யூடியூப் வெளிநாட்டு பார்க்குறீங்க.
சரி ஆ நீங்கள் அதை போட்டு பார்த்தது
இங்கே ஏய் தேத்தனியை கொண்டாடி தேசிக்காய் தண்ணியை இறக்கிட்டு
நீங்கள் ஒன்றும் நீங்கள் கேட்க வேணாம்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
நாங்கள்லாம் குடிச்சிட்டு தான் வந்தோம்.
வேண்டாம் வேண்டாம்.
எங்கடா எங்கடா மே
எங்க பேக் கேளுங்க.
பாக்கெட்ல இருக்கட்டும், இருங்க இருங்க, வாங்க வாங்க வாங்க, புறா எடுப்போம்.
இல்லை இல்லை இப்படி இப்படி மறுத்து வைக்கிறேன் மறுத்து வைக்கிறேன் ஒன்றும் செய்யலாம். இன்னும் அங்கே வா டிரைவர் தம்பிட்ட கிடாக்கு அதே மடுத்துக்கொண்டு
அது நான் சூக்கேஸ் தான் பாருங்க, இப்படி தூக்காங்க.
அதை
உங்களோட அரை நாம் திறக்கிற இல்லை, இது உங்களோட அரை சாமான்
அது
அப்போ திறக்கிற இல்லைன்னா கூட்டு துப்புறாக்குற இல்லையா பாரு முழுக்க டஸ்ட்டு.
இல்லை. நான் என்னடா திறக்கிற இல்லை, உங்களோட சாமான் இருக்கு. மாட்ட நீங்கள் போட்ட போன கிழமை போட்ட கொட்டியும் வந்தது.
ஓ அதுக்கு அப்போ எல்லாம் பூட்டி அப்போ அரை துப்புரவாக்க இல்லை
திறப்பங்க
மச்சான். நாங்கள் தங்கச்சி இங்கே நிற்கட்டும், நாங்கள் மேலே போய் இப்போ இருப்போம் நாங்கள்.
ஆ ஆ
சரியே அதான் எங்களுக்கும் சுவம்
ஆ சரி சரி.
இல்லை மேலே எல்லாம் ஓகே.
மே பார்க்கத்தானே போடுறோம் மேலே கீழே பார்க்க சீத்து வந்து
கொஞ்சம் இருங்க. ஏய் ஏய் கொஞ்சம் நிற்கிறாங்க.
ஆ வேண்டாம் வேண்டாம், தேத்தண்ணி வேண்டாம்.
சிஜி எங்களுக்கு தேத்தணும்
நான் என்ன பக்கேக்கு என்ன தேத்தண்ணி?
இந்த வீடு வாசலை பார்த்தா
எங்களுக்கு ஆ இங்கே அதெல்லாம் வந்து அந்த முன்னுக்கு அந்த புல்லு வெட்டு ஆ புல்லு வெட்டாமல் தெரியும் மற்ற தண்ணி திறந்தபடி கிடாக்கு.
இல்லை
அவங்கள ஒரு பக்கம் ஒரு பக்கம் வேலை நடக்கும்.
இல்லை, அது இந்த மேசங்கார திறந்து போட்டு
அதுக்கு பைப்புக்கு தண்ணி போது சும்மா இல்லை திறந்துடாக்கு. என்ன
ஒரு காப்
தண்ணி குரு தண்ணி மக்கு
இங்கே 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 எங்கே நாங்கள் எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தோம் நாங்கள். சரியே நீ எனக்கு நான் நீ என்ன என்னோட கூட படிச்ச நீ என்னதுக்காண்டி நான் உனக்கு வீட்டை
அக்கா குடி.
அதான் எனக்கு வேண்டாம் வேண்டாம், இங்கே எனக்கு வேண்டாம்.
ஆ
அதான் கூட படிச்சவன்னு சொல்லித்தான் இப்படி
ஆ
ஓ
வந்திருக்கு.
ஆ
நான் அப்பவும் சொன்னேன், நான் இவர் தான் குடு குடு குடுன்னு சொல்லி சொன்னேன்.
எப்ப என்ன எத்தனை மணி ஃப்ளைட்டில் வந்தீங்க?
வேற என்ன,
கதையை கேளு மங்க. நான் எத்தனை மணி ஃப்ளைட்டுக்கு வந்துட்டேன் நான் ஏற்ற வந்தேன்.
எத்தனை மணி ஃப்ளைட்டில் வந்தீங்க?
எத்தனை மணி ஃப்ளைட்டுக்கு வந்தேன்
நான் வந்துருப்பேன் சொல்லியிருந்தா. ஆனால் தொப்பியை காலுங்க மக்கே போய் தொப்பியை போட்டு ஃபேனை போடு. நான் மேலே எல்லாம் நீட்டாக தான் வச்சிருக்கிறேன்.
அங்கே இருக்கா போய் பார்ப்போம்.
நான் மேலே
போய் பார்த்தா தான்
இல்லை இல்லை, நான்
இல்லை இல்லை
தெரியும் மேலே கீழே பார்க்க தெரியுது தானே மேலே எப்படி இருக்குமாண்டு.
அதான் அதான்
மேலே போகிறது இல்லை, இந்த லொக் பண்ணி தான் விடாங்க. மேலே போகிறது இல்லை. நான் பிள்ளைகளை முறை ஒரு பெரிய பிள்ளை ஒன்றும் முறை இல்லை மேலே.
ஆ இல்லை தாங்க நான் பார்ப்பேன் மாமா பார்ப்போம்
போய் பார்ப்போம் மேலே,
நான் மேலே
மச்சான்
ஆ
மேலே போய் பார்ப்போம்மா.
எடுங்க பார்ப்போம் பார்ப்போம் மேலே போய்
இங்கே பாருங்க படிக்கல் கிடக்குற கிடிய, இது என்ன இது?
சிஸ் குதிச்சு போகிற வழி வைப்பேன் கவக்க வாஞ்சவன்.
இதுகளெல்லாம் என்ன செய்கிற நீ சும்மா இருக்க இதுகளை எல்லாம் கூட இதாண்டு வைக்கலாம் தானே.
சிஸ் இங்கே இந்த தண்ணி போத்தில் இங்கே வச்சுக்கிறீங்க.
அது அஞ்சு.
நாங்களும் அங்கே இருக்கிறோம் தானே, எல்லாம் க்ளீனாக ஒவ்வொரு நாளும் அவை க்ளீன் பண்ணி
இது இது நீ திறந்து பாய்ச்ச நீர் என்ன பூட்டி விட்டுனேன்.
அது எலி அன்னைக்கு உள்ளட்டாண்டு நான்
எலி உள்ளிட்டாண்டு திறந்து விட்டேன் புள்ளா போட்டு முழுக்கண்டு. ஆ எங்கள் பாத்ரூமை காட்டு. முதல்ல வந்து பாத்ரூமை பார்த்தா தான் மிச்சம் உங்களோட நாங்களும் ஆயிக்கலாம். ஆ
இல்லை, நான் இங்கே இருக்க வெளியே வா.
இல்லை இல்லை இல்லை, இது என்ன இது பாத்ரூம் கிடக்குற கிட்ட இங்கே வேறுங்கோ, இதெல்லாம் முடாச்சி விட்டு கிடக்குது.
இஞ்சி
இஞ்சு இஞ்சு எல்லாம் ஊத்த
இஞ்ச கால் வச்சு அடையாளங்களை
இது பாவிக்கிறது
இஞ்ச
பாவிக்காமல எப்படி குப்பையா இருக்குது?
இங்க பாவிக்கிறது அது
என்னப்பா உங்களை நம்பித்தானே வீடு வாசல்.
மஞ்சள் இஞ்ச இந்த சேவை எடுக்கிறது
இஞ்சு இதெல்லாம் என்ன ஊத்து?
இது என்ன ஒழுங்கா இல்லை, ஒன்றுமே இல்லை. என்ன
என்ன நான் உணவு தெரியும் தங்கச்சி என்ன செய்வோம் நாங்கள்?
எனக்கு தெரியானே, உடனே ஆக்களை ஒழுப்பி விடுங்க, எனக்கு இது சரி வராது. இப்படி குப்பை இவ்வளோ கோடிக்கணக்கா செலவழிச்சு போட்டு இப்படியே வீடு வாசல் வச்சிருக்கேன், எனக்கு சரி வரா.
இல்லை, அது விடியதான் பிள்ளைகள் வந்து
ஆக்களை ஒழுப்பி போட்டு வேற ஆக்களை
இப்போ கண்ட
இது ஆக்கள் வந்த உடனே தூக்கி
இருத்துங்க.
ஆ
மினுக்கி காட்டுறது. இது என்ன ஒரு நல்ல படிச்ச சேர்ந்தோடனே இன்னும் பாப்பு நம்ம ஒழுங்கா வச்சிருப்பினோம்னு சொல்லி கொடுத்தா நீங்கள் இப்படி வச்சிருக்கிறீங்க. என்ன செய்யறீங்க ஒவ்வொரு நாளும்?
இது ஐயோ உங்களோட இந்த இந்த மகன் படம் எல்லாம் நான் திரைச்சி போட்டு வச்சிருக்கேன்.
ம் ம்
நீ கண்ட கண்ண இடங்கள்ல தேவையில்லை மானியால மாடிச்சு. ஆ இங்கே இங்கே இந்த இந்த என்ன, சி- சிவரில் வந்து என்ன கதவுல டவலை போட்டு வச்சுக்கிறேன்னு. ஆ இங்க
அது வேற பண்ண
இங்கே அதில் வச்சுக்கோ.
இல்லை, அது பிரச்சனை இல்லை.
இங்க இப்போ தான் சொல்லிக்கோ நிற்கிறேன்.
நான் இதில் போட்டு நான் வெளியில இதில் போ போட்டு
எதுல வெளியில எங்க அந்த வெளியில பல்கனி கம்பியில போட போடுறது. ஆ
கொடியில் காய கொடி காட்டிக்கிறாங்க வெளியில.
என்ன
இது என்ன இதுகளை
எத்தனை மணிக்கு
முதல்ல சேட்டை போட்டும் சேட்டைகளை போட்டும்.
ஷர்ட்டுகளை ஷர்ட்டுகளை போட்டி ஒரு மனுஷனை என்ன
ஆ ஒரு மேனேஜர் வந்து நிற்கிறாங்கன்னு இல்லை சேட்டை போட்டு சரத்தை நூறு தரம் உதாரண என்னத்துக்கு உதாரணம் பக்கேனா நாங்கள் வந்து இங்கே உதாரணது என்னம்மா செய்வோம்?
வெக்கை சரியான வெக்கை.
என்ன ஒரு என்ன கொடுப்போமோ என்ன என்ன செய்வோம்?
இல்லை இல்லை, சரி வராது. இவரை ஒழுப்பி போட்டு வேற நல்ல ஆக்களை இருத்தோணும். இது சரி வராது.
அக்கா பிள்ளையார் பேரே இல்லையா? அப்ப
இது சரி. இந்த வீட்டுக்குள்ள என்ன
கதையை கேளு கொஞ்சம்.
பிள்ளையார்
புள்ளிகளை கொண்டு வர்றது? வீடு
ஆ
மூணு பேரும் தனியா வந்து
வாசல் கிடக்குற விட
நாங்கள் தனியாக வந்தோம் நாங்கள் முதல்.
என்னத்துக்கா
ஆ என்னத்துக்கா
உங்களோட பார்க்கத்தான்
உங்களை பா இங்க நடக்கிறதுகளை பார்க்க.
உங்க நீங்கள் என்ன கூத்தாடி வச்சுக்கிறீங்களா?
நான் சொல்லியிருந்தா ஐயோ வேனை போன் சுரேஷ் இந்த வேனை பிடிச்சுன்னு வந்துருப்பேன்.
என்ன மச்சான் சாமந்தி வீட்டுக்கு இங்கே போவோமா இல்லாட்டி பாருங்க என்ன செய்கிற மச்சான்?
ஆட்டு சாமந்தி
இல்லை. இப்போ நாங்கள் இனி கொண்டல்ல நின்று தான் போக வேண்டிய கிடக்கு.
ஆ
இப்போ இருக்கிற இடங்களை பார்க்க அப்படியே
ஆட்டு சாமந்தி எங்க இந்த கட்டத்துக்கு
என்ன இத்தனை ஓடியை கட்டி வீட்டை கட்டி போட்டு நீ
ஆ அதான்
ஓ,
கொட்டையிலாண்டு போகிறதோ? ஆ
அது தலைகீழா இல்லை நடக்குது.
பாத்தியே என்ன பழக்கம் பழக்கி வச்சுக்கிறீங்களே நம்ம?
நான்
இதே நம்ம திருப்பி திருப்பி இதுல முன்னுக்கு போட்டு.
ஏய்
ஆனால் உன்னாண்டா ஜே ஜே கொண்டீங்க. ஜே என்ன என்ன ஜே?
மீன் நோண்டி கொண்டு இருந்தோம்.
ம் அதே மங்கு கலை கலை ஊற்றுனீங்களா எங்களை பக்கத்தில்?
வந்து ஐயோ தண்ணி தான் வெளியில கொண்டு அந்த வேக்காலுக்கு ஊத்துற யூசி வேக்காலுக்கு
ஆ யூசி பேக்காலுக்கு ஊற்று.
ஆனா ஏ ஏ ஏன்டா என்ன யா யாழ்ப்பாணமா?
ஆ ஆ ஜே தான் எல்லாம் ஃபுல்லாக ஜே தான்.
ஆ ஜி ஆ
வாழைப்பழம் ஏன் கிடந்தாலும் ஜே தான், எல்லாம் ஜே தான்.
ஆ
இல்லை அவளை
உங்களோட வீடா நினைச்சு நல்ல துப்புரவா வச்சிருப்பீங்களாட்டு தான் உங்களோட எல்லாம் பண்ண உண்மையால உங்களால வந்தது.
அப் அது அது நான் என்ன செய்கிறேன் அம்மா?
உங்களோட படித்தவன் நல்லவன் அப்போ
ஓ
நான் என்ன செய்கிறேன்?
தந்தாதானே என்ன ஒரு ம்
எத்தனை பேர் ம- வாடகை கேட்காம ஒரு கஷ்டப்பட்டவன் நான் ஒருத்தன் நின்றா நீ பார்ப்பேன்னு நான் கொடுத்தேன். காசு முக்கியம் இல்லை எங்களுக்கு. ஆ
சரி நான் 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 அதை ஊற்றிடுறேன். நான் திரைக்கிறேன்.
அவனவன் கஷ்டப்பட்டு ஒரு சுழி
இங்கே மூஞ்சியை திரைக்கிற அப்புறம் பார்த்தா இது அது
இல்லை அது மொப் பண்ணி பிடிங்க.
அவன் அவன் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு முளைக்க தான் தெரியும் அது இந்த காசுன்ற பொறுமை.
ஆ இந்த திருப்பி இங்கே
ஏய் சரி, நீங்கள் இந்த இந்த திறப்பை கொண்டு இது திறந்து தான் போட்டுருக்காங்க.
அதையும் திறந்த விடு. மூணு டாஸ் மேலே பாய்க்கிறேன் பாய்க்கிறேன்னு கீழே சொன்னீர். இந்த போனுண்டா இது சார்ஜர் கொழுவிக்கிறாங்க. ஆ ஆமாம், என்ன என்ன நாங்கள் செய்கிறது?
அது
எனக்கு தெரியும், நான் வேறு ஆக்களை தான் இருத்த போறேன். இவர் சரி வரார்,
மச்சான் என்ன
ஐயோ இங்கே அக்காச்சி அப்படி
வீடு வாசல் கிடக்க இல்லை
என்ன செய்கிற?
சொல்ல அண்ணா,
இல்லை
பாப்போம், ஒரு ஒரு சான்ஸை கொடுப்போம், என்ன மாதிரி இருக்கிறார் என்ன
இங்கே அண்ணா என்ன சொல்லுமா
இல்லை இல்லை
மாதிரின்றதை பார்ப்போம். சரி
என்ன உண்மை வீடு வெடுக்கல வாடகைக்கு விடாமல் சரி.
தெரியுது இல்லை, வீடு வாடகை எடுக்கலான்னு தெரியும்.
மற்றது இந்த இந்த கொண்டாயில் கேன் எடுக்கிறாங்க. இந்த வீரபத்திரில் இந்த லேனுக்கு ஞான வீர லேனுக்கு இவ்வளோ வாடகை சொல்லுவாங்க.
அப்போ உனக்கு தெரிஞ்ச ஒன்று தானேடாப்பா, இவ்வளோதையும் சரி
நான் ஐயோ நீட்டாக தான் வச்சிருக்கிறேன்.
நீட்டாக வச்சுக்கிறீங்க வீட்டை. அவ வாவி என்ன குளம் எவ்வளோ கோவம் பெறும் சொல்லுவா.
அக்காச்சி சொல்லுங்க.
என்ன சொல்லுக்கு மதிச்சல்ல தந்தவ தானே. நீ என்ன என்ன தங்கச்சியோட காட்சிக்கோள் என்ன நினச்சி?
நான் பொடியல் கொ கொக்குவில் பள்ளிக்கூடம் அடிக்குது.
ஆ
இல்லை அதுக்காண்டி தான் தெரியும் தெரியும்.
நீ ஒன்றுமா இப்போ தண்ணி எடுத்துட்டு வா, நான் சொல்கிறேன்.
ஆ இல்லை ஏய்
இப்போ தண்ணி கொண்டா. இதே எல்லாத்துக்கும் ஜே ஜே என்ன இல்லை போ, இப்போ தண்ணி எடுத்துனா போ. எல்லாத்துக்கும் ஜே தான். நான் தண்ணி எடு. என்னம்மா என்ன என்ன செய்வோம்?
என்ன செய்கிறது?
சரி, ஒரு ஒரு இதை கொடுப்போம், ஒரு சான்ஸை கொடுத்து துப்புரவாக்கி நீ என்றாலும் ஒரு ஒழுங்கா நாங்கள் காட்டி கொடுத்துட்டு போவோம்.
என்ன மச்சான்? ஆ
நிற்கிற நாளைக்கு ஆளை இப்படித்தான் செய்யணுன்றதை காட்டி கொடுக்க சில வேளையில் அவர் நல்ல இதுகளுக்கு வருவார்.
ஆ ஆ
நான் சொல்லி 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 கொண்டு இருந்தால் தெரியாது.
ஆ ஆ ம் என்ன ஓகே.
நாங்கள் காட்டி கொடுக்க அது திரும்ப அவர் அந்த இதை
ஓ
எனக்கு நம்பிக்கை இல்லை, ஏதோ நீங்க சொல்றீங்களேண்டு நான் ஓமன்றேன்.
சரி சரி சரி. ம்
இங்கே வெளியில கல்யாணியில் பாருங்க.
அது
வல்கனியில் நின்று பார்க்கலாம் தெரியும் எங்களுக்கு. தண்ணியை கொண்டு கப் கழுவி நீ
அக்காச்சி குடிங்கண்ணே
இல்லை எனக்கு வேண்டாம் தான். நீங்கள்
இல்லை, நீங்கள் குடிங்க, நீங்கள் குடிங்க.
மினரல் போடு.
உங்களை கப்பை கழுவுங்க, அப்புறம் குடிப்போம்.
ஆ
கூட குப்பையாக இருக்கு டஸ்ட் அடிச்சு. அதான் அந்த கலரில் பெயிண்ட் அடிச்சேன்.
அது அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்கள் இங்கே மற்றவனை பார்க்காம முதல்ல உங்கள்கிட்ட உங்களோட ஊற்றியில் முதல்ல கழுவுங்க.
இது வந்து அந்த சேமல இந்த பெட்டியில் போட்டு விட்டு இது நாய்க்குட்டி.
ஆ இதில் வையுங்க, அதில் அதில் வச்சுக்கிறீங்க பரவாயில்ல, உடைக்கா.
அது சோலாவில் எரிகிறது.
ஆ
நான் எல்லாம் துடைச்சு இது அலுமினியம் ஃபிட்டிங் மாத்திரம் நல்லா இருந்துச்சு. நான்
ஆ
அது கலர் உத உதை எடுத்து போட்டு அதை போடுறதோ.
இது கறக்கா
இதெல்லாம் தூசு
அங்கால எல்லாம் இது
நீங்கள் நீங்கள் முதல் உங்களோட பேர் பாருங்க, முதல் உங்களோட சுத்தத்தை பாருங்க, அப்புறம் பக்கத்தை பாருங்க. சரியா?
சரி இதை வந்து நாங்கள் இதான்
என்ன என்ன இங்கே மச்சான் இங்கே பாருங்க, வந்த உடனே என்ன மாதிரி அதை எடுக்கல எதை எடுக்கலன்னு சொல்கிறாங்க.
இங்கே
அப்போ வாங்களா முதல்ல இங்கே அங்கே வெளிநாட்டிலேருந்து
மச்சான் அது
சாப்பிட்டு குப்பை குப்பை தொட்டிக்காம
வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே
இதை விடுங்க.
அது எடுக்க போகிறது. அவ இதுகளை சேர்த்து திரும்ப தானே போறீங்க.
அங்கே அதே முன்னுக்கு போடுறேன்.
அது ஒரு குப்பை தொட்டிக்கா போட்டால் விஷயம் முடியுது.
அண்ணாந்து பார்த்து துப்புற மாதிரி செய்யாத. அண்ணாந்து பார்த்து துப்பினா என்ன செய்யும்? எங்கட மூஞ்சியில இல்லை எவ்வளோ? ஆ இப்போ திருப்பி இங்கே குப்பையை தூக்கி நடுமுத்தத்துக்கு போடுறேன்.
சரி அது
என்னடா படிச்ச நீ என்றதுக்காக உனக்கெல்லாம்.
ஆ இதுல எல்லாம் இந்த எனக்குமே ஆசை இதுல எல்லாம் பூக்கண்டுகள் வச்சு இப்படி இந்த சின்ன சின்ன தாடி
ஆ
ஆ
வச்சு விடணும்னு உங்களை கேட்டுட்டு வந்துட்டீங்களே இல்லை.
ஆ வந்துட்டோமா?
இதான் இது இந்த பேர பிள்ளை அந்த இது இது இந்த வெயிலத்தை களையை விட்டு காய விட்டு
ம் ஆ நீங்கள் இரவில் படுக்கிறதா?
ஆ அதான் அப்படி போடாங்க கிடக்கு.
பேர பிள்ளை
குழந்தையா தான் மாறுறார் உனக்கு இரவில்.
எஞ்சால சித்தியாக ஓ ஓ
ஓ அது வசதி ஐயோ எங்கே நிற்கிறேன்? அவன் மகள் வெளிநாட்டு போட்டேன். வெளிநாட்டு காசு நான் காட்டினேன் வீடு.
அந்த கதை உங்களுக்கு வெளிநாட்டு காசு உங்களுக்கு வெளிநாட்டு காசுல கிண்டி அள்ளுறோம்.
ம்
என்ன உங்களோட கிராந்தத்துக்கு தானே இருக்கிறீங்க எல்லாம். அது எங்கே அப்போ நாங்கள் முந்தி விளையாடினோம் என்னம்மா அதுக்குள்ள அந்த அதுக்குள்ள அந்த பொட்டுகளுக்கால அப்போ வேலி அப்போ
ம் அதுக்குள்ள இதுக்குள்ள ஓடி திரிஞ்சு.
இந்த மானம் இந்த கனடா விசாவுக்கு போட்டுட்ருக்கேன் காட்டலாம்.
ம்
உங்களுக்கு இதுகளுக்கு ஒன்றும் குறை இல்லை.
ம்
முதல் ஒன்றும் இல்லை. பின்னேரம் பின்னேரம் ஆமாம் பின்னேரம் கூழை காய்ச்சிடுவோம்.
ஆமாம் ஆமாம்,
ஓ
ஓ
ஆ
கூழ காய்ச்சணும்.
கொடுக்க போத்துல தான் கொண்டு வந்து கொண்டு வந்து இருப்பீங்களா?
பின்னேரம் கூழ் காய்ச்சணும் அதுக்குரிய முதல்ல முதல்ல உனக்கு அந்த இந்த கதை தேவையில்லை உனக்கு. சரியா? இந்த கூழுக்குரிய அலுவலர்களுக்கு இருக்க அலுவலை பார்.
நான்
சரியா? களைச்சி போய் வந்திருக்கோம். பேக்கு ருசி கொஞ்சம் பேக்கு ருசியாக குடிப்போம்.
அதான் நாங்கள் குடிப்போம்.
என்ன சரி நாங்கள் முதல்ல முதல்ல உங்களுக்கு தேவை.
நாங்கள் உதுகளை எல்லாம் பாவிக்கிறோம் இல்லை, நாங்கள் எல்லாம் பாவி
இங்கே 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 எந்த நேரம் ஏ தேவை?
இந்த ஏ ஏ
ஏ
ஆ ஏ ஏ ஏ எந்த நேரம் தேவை? நான் பக்கத்தில் நாடா முதல் வழியில்.
அது ஜப்னா தானே ஏ ம்
ஆ அங்கே அது அங்கே எந்த நேரம் அங்கே. ம் இந்த கப்பெல்லாம் நம்ம தங்கச்சியை குடிக்க சொன்னோம். என்னம்மா ஏ ஒன்றுமாண்ணா
முதல் இந்த பாத்ரூம்களை நல்லா மொப் பண்ணுங்க ஒருக்கா போய்
சரி.
நான் அந்த வேலை மாதிரியா அந்த அவள் வசந்தி என்று இருக்கிறாள்.
வடிவா எல்லாம் செய்யுங்க செய்யுங்க.
அவள் என்ன சம்பளம் ரெண்டாயிரம்
உனக்கு வந்து வேலைக்காரர் பார்த்தீங்களா? வேலைக்காரர்
வடிவா செய்ய.
அப்ப நீங்களே நீங்களே மாப்பானுங்க வேற என்ன?
நீங்கள் முதல் செய்யுங்க. அப்போ அங்கெல்லாம் நாங்கள் தானே வீடு வாசல் மொப் பண்ணுறோம். நாங்கள் நாங்கள் ஒன்றும் ஆக்களை வச்சு செய்கிறோம் இல்லை.
நான் மொப்பண்றேன் மொப்பண்றேன்.
சரி சரி போய் மொப் பண்ணுங்க எல்லாம் வடிவா.
நீங்கள் கீழே இருங்க, வாங்க.
நிலங்களுக்கெல்லாம் அந்த இது டாய்லெட்டுக்கெல்லாம் காப்பி போட்டு வடிவா தானே
முதல் போ முதல் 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 கழுவு
ஹலோ, கீழே போங்க. நான்
முதல் முதல் கழுவும் நீர் நான் சொல்கிறேன்.
நான் கழுவுறேன்.
ம் இப்போ மூஞ்ச துவேம் பாத்ரூமுக்காக கொண்டு வரேன்.
ஒருக்கா கழுவவே பெஞ்சியா கிடாக்கு. ஆ
நல்ல காலம் வீட்டை உருப்படியாக வச்சுக்கிறான். உடைச்சி விற்கல்.
ஆ ஆமாக்கா, போய் கீழே இருங்க. நான் கழுவி கழுவிட்டு வரேன். பரதேசிகள் வந்து நிற்க கழிஞ்ச சொல்லாம பறையாம சிக் ஒரு கோலாடி நேயர் இது அவைன்ற சாமான் தானே. ஓ மாமா கழுவுறேன். ஒரு பத்து நாளைக்கு ஆக்கினு தான் பல்ல கடிச்சோன்னு இருந்துட்டேன். காணும் வீடு வாசல் கூட்டாத என்ன வந்து இந்த வீட்டில் வாடகைக்கிறதுக்காண்டி எங்களை தாண்டி இல்லை சொல்லி போட்டு வரலாம் தானே. இருக்க விர போகிறோம்னா நான் வீட்டை போட்டு சேவக்சில் போட்டு குளோரினை போட்டு கழுவி போட்டு நீட்டாக வச்சுருந்தேன். யாரும் தெரியும் சொல்லாம அப்புறம் வந்து நிற்பாங்க. சும்மா தான் இது சிக் சண்டை நடந்தாலும் பரவாயில்லை. அந்த இந்த பயத்தில் விராயினா நாங்கள் அவங்களுக்கு காசு கொடுக்குறோம் இவங்களுக்கு காசு கொடுக்குறோன்னுட்டு ஆமி குடிப்பான் பொலிஸ் குடிப்பான்னு விட மாட்டாங்க. இப்போ வந்து ரெண்டு எங்களை சாக்காடு. ஓமாக்கா வார கோதாரி சிஸ் அந்த உடன் கண்டாலும் வெளுப்பாள அது விழுந்து போச்சு. நல்ல காலம் முடியல வந்து பார்த்தாலும் எல்லாம் புருஷனை வாங்குவாள் உடக்கு. ஐயோ அப்போ அது என்னப்பா இது சரியில்லை அது சரியில்லையாண்டு சிக். ஓ பாரன்
எங்க எங்க இன்னும் காண இல்லை.
பாரன்
இவ்வளோ நேரமாயி
ஓகே.
வேணும் என்ன கழுவுறானே என்ன
பாரன் பாரன்
மேலே பொறு ஒரு தோணுண்டவர்.
இல்லை மேலே எல்லாம் கழுவிட்டோம். ஐயோ பாட்டி உறைஞ்சி கழுவி.
ஆ அவருக்கு வேலை கூடி போச்சு தானே.
ஆ எல்லாம் கா
இங்கே கூழ் வாங்க காய்ச்ச காய்ச்ச நீங்கள் மீன் இப்போ காக்குது போனால் தான் பள்ளினா போனால் வாங்கிட்டு இல்லை.
இங்கே மேலே வடிவேலா கழுவியாச்சு.
போமாக்கா வடிவம் சூப்பரா.
நீங்கள் ஒவ்வொரு நாளும் கழுவினா நல்ல நீட்டா இருக்கு. நீங்கள் ஆற்றுக்கு ஒரு நாளைக்கு ஆறு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு இந்த சரக்கட்டை அவளும் இருக்கா இந்த பட்டினை போட்டு வந்து வடிவா பட்டினை போட்டுங்க.
ஐயோ நான் கழுவுறது என்ன
எந்த நேரமும் சாரத்தை கலட்டுற கட்டுற கட்டுற இது என்ன இது பழக்கம்? முதல் பழக்க வழக்கங்கள் ஒழுங்கா பழக்கம்.
சரதத்தை சரத்தை கட்டுறதும் ஏ ஏ என்றது
அந்த ரெண்டும் தான்
என்ன
வேறு ஒன்றும் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியும்.
அது தெரியும்.
அது இப்போ இருந்தே தூக்குறீங்க சார் அதை.
அது பழக்கம், பழக்கத்துல வந்துட்டு
அது பழக்கம்.
நான் காய்ச்சல் போகிறேன்.
மச்சான் என்ன என்ன கூழ வேண்டும் சாமான் வேண்டும்.
ஓ நாங்கள் கூழ் இதான் சாமான் போடுவோம்.
ஆ
ஓ கா காசு என்ன
ஆ, நான் காசு தாரேன்.
தங்காச்சி கூழுக்கு காசை கொடுத்துரு.
காசு ஆ கொடுத்து
நான் கொடுங்க
ஆ நீங்கள் கொடுங்க நீங்கள் கொடுங்க.
ஆ நீங்கள் கொடுத்துடுங்க.
இங்கே எதுவும் போத்துல எதுவும் கொண்டு
ஆ
ஆ ஓ
போத்துல எது
போத்தி நாங்கள் குடிக்கிறோம் இல்லை.
நான் எங்களுக்கு இந்த பழக்கம்.
இது என்ன அஞ்சூறு ரூபாய்க்கு எங்கே மீன் வாங்குற?
காசை கொண்டு இல்லை இல்லை இருக்கு பண்ணி கொண்டு வாங்க.
ஏ நான்
ஐயோ மீன் வா பயணியாதுக்கிட்ட இது ஆயிரம் ரூபா வந்து மீன் விளையாடியுமே இறால் ரெண்டாயிரம்.
ஆயிரம் காலம் தான் மூணு பேர் குடிக்கிறதுக்கு
காசு வேண்டுற விதத்தை பாருங்க.
ஒத்தி கவனம் மோதிரம் கவனம் மோதிரத்து ரூபா போகிறேன்.
இல்லை இல்லை நான் இப்படியே மச்சான் பழகினேன். சின்னல படித்தேன்னா மறந்துட்டேன்.
உன்னோட பழகின பழக்கத்துக்காண்டி தான் சொன்ன. நீ விரைகளை செஞ்சு விட்டிய வேலை நாட்டு வீட்டுக்கே கிடாக்கிற கரப்பு தானே கவிட்டு விட்டோம்.
நான் மீன் காக்க
மிச்ச காசை மிச்ச காசை கொண்டு வாங்க.
இதில் எங்கே அக்காச்சி மிச்சம் பண்ண நான் தான் போட்டேன்.
மூன்று பேர் மூன்று பேர் கூழ் குடிக்க என்னத்துக்கு இவ்வளோ காசு?
ஒரு அரை கிலோ அரை கிலோ மீன் இறால் நண்டு ஆ கனவை எல்லாம் வாங்க இதாண்டு இல்லை போனோம் பாவம் திருக்க
ஆ திருக்க
ம் விட்டா காய்ச்சல் வலிக்கு வலிக்கணும்.
பன்னெண்டாயிரம் ரூபா கிடக்கு.
வந்துட்டேன். அங்கேருந்து வந்து கூழும் மயிரும்
சரி தங்காச்சி என்ன ஆளை அனுப்பியாச்சு போட்டேன்.
இந்த செருப்பை போட்டு நல்லா இருக்கு.
எதே சி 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 ஐ நீ நாங்கள பாட்டா அடக்கும் பாரு தென்னை வர வாட்டா. ஆ போடும்
வந்துட்டேன் இரண்டு ரூபா. இங்கே நாரல் மீனை வாங்கி வந்து கொடுத்து
மச்சான் இங்கே இந்த இதில் நீங்கள் இதை எடுங்கோ, என்ன இந்த இறால் எடுங்கோ, நான் நண்டு எடுக்கிறேன். டேய் இங்கே அங்கே மீனை தின்ன நிற்கிறேன் இவன் ஒருத்தன். இப்போ விட்டுட்டு வாடா இங்கே வா.
விடுங்க விடுங்க.
நாங்கள் எவ்வளோ நேரம் பக்கே நிற்கிறேன் வெளிநாட்டிலேருந்து விட்டு மேனேஜர் இது சும்மா வந்து நிற்கிறேன்.
ஆ
நீங்கள் வரும் மச்சான் நான் தூக்குங்க நீங்கள்.
ஆ தோக்கும் தோக்கும்.
ஆ தூக்குங்க இந்த நீங்கள் வந்து போடுங்க கணவாய் போடுங்க.
ஆ நான் போடுங்க அப்படியா?
ஓ இங்கே சாப்பிட்டு வந்துருக்கிறாடாப்பா நீங்கள் அவரை வெயிலுக்கு பக்கையிலுக்கு நீங்கள் நிற்க வைக்கிறேன்.
ஆ ஓகே.
ஆ
ஆ
சரி இதை போடுறேன்.
போட
ஆ
நான் நல்லா கூழுது எல்லாரும் மீனை எடுத்து போடுங்க, காலை போடுங்க.
நீர் இல்லை தம்பி சொல்லணும் எங்களுக்கு.
நீங்கள் போடுங்க, நீங்கள் போடுங்க.
ஆ நீங்கள் நீங்கள் இறால் எடுங்க மச்சான்.
ஆ வா.
நான் செய்வேன்டா. இல்லை இல்லை நீங்கள் செய்வேன் பிள்ளை வந்து நிற்கிறீங்க.
மச்சான் இவங்கள் சும்மா அப்படி பேக் காட்டுவாங்க. நீங்கள் எந்த ஒன்றும் விட்டுறாங்க எனக்கு.
இப்போ இறாலை போடுறோம்.
ஆமாம் போடுங்க.
முட்டை தனியாக விட்டு
கிளறாயடாப்பா, மீன் கரைஞ்சலடா போடும். ரெண்டு கண் நிற்கிற அப்பல
நான் போடுங்க திருக்கிய திருக்கிய போடுங்க.
திருக்கியே போடும்.
இது கொஞ்சம் பொறிக்க எடுக்கலாம்.
பொறி உங்களுக்கு பொறிக்கிறதுக்கு வாங்க திரிக்க கூழுக்கு வாங்கிக்கிற பொறிக்க நிற்கிற நீ நான் வாடகைக்கு இருத்தி விட பார்த்த வேலைக்கு
ம் நாங்கள் இது
இதை இதை எப்போ போடுறதோ
இது அவிய விட்டு போடுங்க.
இது அவைய விட்டு போடணும்.
அவிய போட்டோம். ஆ right, okay okay.
சிலது நல்ல விஷயம் சொல்லுவான் அவன்.
ஆ ஆ
நல்ல விறகுகளை வாங்குவோம்டா விடுறீங்களே கொஞ்சம் கூட.
அவைய விட்டு எடுத்தன் வாடா பிறகு இப்போ எடுத்தன் வா, அங்கே வச்சுக்கிடாக்கு
இந்த வீட்டில் வாடகைக்கு எடுக்கிறவங்க மேலே
ம்
வாடகை இருத்தி விட்டாக்க அங்கே யாருக்கிட்ட ஆணி அடிச்சு நம்ம சில சிவரில் கேட்குறோம். நம்ம வா எரியா வேணாம் என்ன கா என்ன சாமந்தி விடுக்கலாம். இது
கிட்ட போகிறோம்.
பாத்தி உண்ட உண்ட வேலை இதுக்கு போடுற நீ இதில் வந்து என்ன இதான் மச்சான் இவங்களுக்கு இடத்தை கொடுத்ததுதான் மச்சான் நான் செய்ய வேலை.
ம்
ஆ
பக்கத்தில் விட்டால் எல்லாம் எரிஞ்சு போகும்.
அதான் எரி வையுங்க மச்சான்.
ம் ம்
நீங்கள் நாளைக்கு என்ன சாமந்தி வீட்டுக்குரிய உடுப்பால் நம்ம அயன் பண்ணியாச்சு.
ஓ அங்கே இவர்கிட்ட சொல்லி விட்டுனான் போய் உடுப்பு அயன் பண்ணி எடுத்து கொண்டு வர
எங்க
அடே நாளைக்கு சாமந்தி விட்ட போகணும்டா, அந்த முதல்ல போய் அயன் பண்ண கொடுத்த உடுப்பால் முதல்ல எடுக்கிறாப்பா.
சொல்லி.
அவர் சாமத்தி விட்டு தான் வந்துருவீங்க திடீரெண்டு.
வேற என்னதுக்கு நான் வாரேன்?
வேறு
ஆ லோன்றி நான் சொல்லி விடுறேன் கந்தியானிட்டு
கந்தையான நீ சொல்ல வேணாம், நீ போய் முதல்ல எடுத்துட்டு போட்டுட்டியா நீ?
இருக்க நிற்க விடாங்க
இருக்காத நீ ஒரு நாளும் இருந்தேங்க.
நாங்கள் வந்து
காசு லோன்றி காசு
ஆ நீ போ எடுத்துட்டு வா, நான் தாரேன் போ. உள்ளு போ, உள்ளு போ, தங்கச்சி நிற்கிற உள்ளு போய் வேண்டு பண்ணிட்டு போ.
கை
அங்கே இப்போ நியாயம்பழம் தான் நிற்கிறாள் கதியா வா.
காச்சி என்ன புள்ள
ம்
ம் இன்னும் காணும். இங்கே டொலசுகள் எல்லாம் உள்ளுக்கு கிடக்கு,
என்ன
ஆமாம் உங்க அதுக்குள்ள ஓ வச்சிருக்கிற மாதிரி.
உள்ளுக்கு வச்சிருக்கீங்க. ஆ
என்ன முடியும் போல என்ன நான் அயன் தான் தந்தவன் அயன் பண்ண இல்லை சாரியால் ப்ளீட் பண்ணி தண்டில் என்ன
என்னண்டு எட்டாண்டா முடியுமோ? நான் இலங்கையிலேருந்து தான் அங்கே போனேன்.
ம்
நான் அங்கே பிறந்து வளர இல்லை. ஆ இங்கே வந்து நூறுரூவா தாள் தெரியாமல் நான் இல்லை. எனக்கு படிப்பிக்காத ஒரு உடுப்புக்கு ஐம்பது ரூபாய் கொடுத்தது நாலு உடுப்பு. என் ஒரு ஷர்ட்டு ஒரு வேட்டி, மச்சான் ஒரு ஷர்ட்டு ஒரு வேட்டி, தங்கச்சி சாரி நாங்கள் கொழும்பு அங்கேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். என்ன
காணா வந்தாலும் நான் மிச்சம் கொண்டு வரேன்.
காணாம வந்தாலும் இல்லை, கண்டு வந்தாலும் இல்லை, நீ போ வாங்கிட்டு வா. ஆளை சுற்றி அடிச்சு விட்டுருவ மண்டையில்.
இப்போ என்னென்னா வெளிநாட்டில் இருந்து வந்தா போல அவங்க அங்கே என்ன பிடுங்கி கொண்டு வராங்களாண்டு.
அதான் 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 நடக்கு.
ஆ
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்
வணக்கம்
வணக்கம் வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் சுரேஷ் அண்ணா, வணக்கம் அபியக்கா.
வணக்கம்.
வணக்கம்.
எங்களுக்கு எங்களுடைய எங்களுடைய ஒரு வீடியோக்கும் இந்த இந்த வீடியோ ஒரு முற்று முழுதாக வித்தியாசமாக இருக்குது.
ஏன்னா புதாக்கள் இதுக்கு எங்களோட சேனலில் ஜாயிண்ட் ஆகிக்கணும்னு எல்லாம் யோசிப்பீங்க பார்க்குறாக்கள்.
எங்களுடைய வந்து
உண்மையாகவே ஜாயிண்ட் ஆகி தான் இருக்கிறேன். என்னென்னா ஜெர்மனிலேருந்து வந்திருக்கிற சுரேஷ் அண்ணா மற்றும் அபியக்கா எங்களோட சப்ஸ்கிரைபர் ரெண்டு பேரும், அவையில் ரெண்டு பேரும், அவையில் மட்டும் இல்லை அவை இந்த பிள்ளைகள் கூட எங்களை வீடியோ பார்க்குறது. இவரை கூட கண்டுட்டா குஞ்சர் மாமா ராசன் என்று கூப்பிட்டு
ஆ குஞ்ச குஞ்சன் மாமா ராஜன் மாமா தான் சொல்லிடுறேன். எங்களுக்கு எங்களை பேர் மறந்து வச்சு அண்ணன்
சுரேஷ் அண்ணன் அபியக்கா எங்களை
ம் ஆ
அவையன் அவன் வீட்டை தான் நாங்கள் இப்போ நின்று இந்த வீடியோ செய்கிறோம்.
கூப்பிட்டவர்.
அவன் வீடு இது. இது நாங்கள் ஒரு என்னென்னா வெளிநாட்டில் இருக்கிற வெளிநாட்டிலேருந்து இங்கே வீடுகளை கட்டுறது கட்டிட்டு கொடுக்க சில ஆட்கள் வந்து இப்படி எல்லாரும் இல்லை, சில சில ஆட்கள்
இந்த வீடு தான் லைட்டாக தான் எடுத்தாங்க.
அக்கா பார்த்துருப்பா.
எல்லாமே சும்மா என்ன நிலத்தில் சோறு போட்டு சாப்பிடலாம் அப்படி தான் வச்சிருக்கீங்க. அதே மாதிரி தான் அதே மாதிரி எல்லாரும் நினச்சிங்களேன்டா அவை வெளிநாட்டிலேருந்து கஷ்டப்பட்டு அனுப்புகிற காசுக்கு த காசுக்கு இங்கே ஒரு வீட்டை கட்டி சேர ஒருத்தர் சந்தோஷமாக இருங்கோன்னு சொல்லி அந்த வீட்டை கொடுக்க மனசார கொடுக்க நாங்களும் விரையக்குள்ளே அந்த வீடுகளை நாங்கள் வச்சிருக்கக்குள்ள ஒரு அதை அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்குமே. அப்போ பட்ட அந்த கஷ்டம் வலி வேதனை எல்லாமே வந்து மறந்துடும். அப்படித்தான் இந்த வீடு வாசல் இருக்குது. இதே மாதிரி மற்ற வீடுகளும் வந்து இதே மாதிரி வச்சிருந்தா நாங்கள் இதை நகைச்சுவைக்காக இங்கே டஸ்ட் கிடக்கு அங்கே இது கிடக்குன்னு சொன்னதை ஒழிய
ஆ
ம்
எந்த ஒரு இதுவுமே நாங்கள் கண்ணுக்கு இல்லை. அப்படி ஒரு சந்தோஷமான உறவுகள் இருக்குது. அன்னையும் அக்காவும் அப்படி ஒரு சந்தோஷமான உறவுகள், இப்படியான ஒரு சொந்தங்கள் எங்களுக்கு எங்களுக்கு ஒரு
ம்
இந்த யூடியூப் மூலமாக கிடைச்சிருக்குது.
கிடைச்சதுக்கு நாங்கள் யூடியூபுக்கு தான் நன்றி, ஜெயசர் தமிழுக்கு நன்றி சொல்லுவோம்.
நிறைய பேர் ஓ நிறைய பேர் எங்களை கண்டுட்டு இப்போ வெளிநாட்டுக்காரர் நிறைய பேர் வாரீங்க போகிறீங்க, எல்லா இடம் கண்டுட்டு கதைக்கிறீங்க, வீடியோ நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க.
நேற்று கொடுத்த பஸ் ஸ்டாண்டில் ஒரு அண்ணன் எங்கே எனக்கு வீடியோ காணலைன்னு சில சில வேலை பழுக்கள் காரணமாக தான் எல்லாரும் வந்து கொஞ்சம் வீடியோ நாங்கள் செய்கிறதுக்கு பின் பின் பின்னுக்கு வாரது. அதான் அவ்வளோதான் பிரச்சனை ஒழிய மற்றபடி ஒன்றும் இல்லை. உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய பதிவுகளை வந்து இன்னும் தர்றதுக்கு நாங்கள் முயற்சி செஞ்சு கொண்டிருக்கோம், தருவோம்,
நீங்களும் இந்த வீடியோ பார்த்தால் நாங்களும் வந்து நிற்கணும் வெளிநாட்டிலேருந்து வாங்கடா ஒரு வீடியோ செய்வோம்னா வாரம் செய்வோம். பண்ணா செய்துட்டு இன்றைக்கு சுரேஷ் வீட்டில் செய்கிற மாதிரி கூழ் காய்ச்சினவங்களுக்காகத்தான்
கட்டாயம் தருவோம், கட்டாயம் தருவோம். ஆ கூழ் காய்ச்சி கொண்டிருக்கேன், ஒரு பக்கம் கூழ் கலந்து கொண்டிருக்கு. இது இந்த வீடியோவில் வந்து நிறைய நிறைய பயனுள்ள கருத்துக்களும் வருது, நகைச்சுவையும் வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
மறக்காம
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
ஓகே.
பெல் பட்டனையும் தட்டுங்க. அக்கா சொல்லுங்க.
அது பெல் பட்டனையும் தட்டுங்க.
ம் ம் அக்கா சொல்லு.
ஆ இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிற சந்திப்போம் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.